இந்த நீர் ராசிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய கடகம், விருச்சிகம், மீனம் இந்த மூணு ராசிகளுக்கும் முதல்ல கடகத்துக்கு பன்னெண்டாம் வீடு அப்படிங்கிற ஒரு அமைப்பிலும், பிறகு விருச்சிகத்துக்கு எட்டாம் வீடு அப்படிங்கிற அமைப்பிலும், மீனத்துக்கு நான்காம் வீடுங்கிற அமைப்பிலும் இவர் என்னென்ன பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருக்கிறார். திருவாதிரை நட்சத்திரத்தில் குரு பகவான் இருந்த பொழுது பூச நட்சத்திரத்தில் இருந்தவர்களுக்கு நிறைய பாதிப்புகள் ஏற்பட்டது. அது பூசத்துக்கும் அனுஷத்துக்கும் உத்திரட்டாதிக்கும் ஏற்பட்டது. அது முடிந்து விட்டது. ஏன்னா அவர்களுக்கு லாஸுங்கிறது ஆகிவிட்டது. இதுதான் பூசம் போனது மோசம்னு இதுக்கு முன்னாடி நாம் கொடுத்திருந்தோம். கடகத்தை பொறுத்தவரை அந்த அஷ்டம சனி தான் அவர்களுக்கு நிறைய பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருந்தார். அஷ்டம சனி மாறிய பிறகும் ஏன் அவர்களுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வரவில்லை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ கடனுக்கே கடன், அதுக்கு நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்டு, அதுக்கு முதலீடு செய்து அந்த பணமானது கடல்ல போட்ட பெருங்காயம் மாதிரி அது எங்க போச்சுன்னு தெரியாது, திரும்ப வருமா அப்படிங்கிறதும் தெரியாத அளவுக்கு இவர்கள் ஏதோ ஒரு விதத்தில் முதலீடு செய்து முடக்கம் அப்படிங்கிற ஒரு நிலைமையைத்தான் அனுபவித்து கொண்டிருக்கிறார்கள். நீங்க வந்து போறீங்க, அவங்க உங்களுக்கு சரிசமமா உட்காந்து பேசி உங்களுக்கு ஃபுட் ஆஃபர் பண்றாங்க, பொஃபே ஆஃபர் பண்றாங்க அப்படின்னா கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நீங்க இன்னும் ஒரு பெரிய டெக்னாலஜியோ ஒரு பெரிய கான்செப்டோலாம் போய் அவங்கள்ட்ட ப்ரெசன்ட் பண்ண போறதில்லை. உங்களிடம் இருக்கக்கூடிய பணத்தை தான் அவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். கேட்டால் ஆப்பிள் வருங்கிறார்கள். அப்புறம் ஆப்பிள் வந்த பிறகு அது ஆப்பு வைக்கும். பிறகு அந்த ஆப் ஒர்க் பண்ணாது, கொடுத்த பணத்துக்கு ரெசிப்டும் கிடையாது, அது எங்கே போச்சுன்னு தெரியாது, அதுக்கு வந்து ஒரு ப்ராப்பராக ஆஃபீஸ் அட்ரஸும் கிடையாது. இதுதான் அஷ்டமத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய நிதியினால் நஷ்டம், அவமானம், தோல்வி. கூடுதல் கவனம் குறிப்பா ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி வரை இந்த விருச்சிக ராசிக்கும் கடகத்துக்கும் மீனத்துக்கும் தேவை. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கோச்சாரத்தில் நாம் அனைவருக்குமே தெரியும் குரு பகவான் இப்பொழுதும் மிதுன ராசியில் புனர்பூச நட்சத்திரத்தில் ஜூன் மாதம் ஐந்து தேதி வரை இருக்கிறார். இப்போ அவர் வக்கரத்தில் இருக்கிறார். மார்ச் டென்த் வரை இந்த வக்கரம் அப்படிங்கிறது இருக்கிறது. பிறகு இந்த ரெட்ராகிரஷனிலிருந்து அவர் ஸ்ட்ரெயிட் மோஷனுக்கு வந்து விடுவார். ஜூன் மாதம் ஐந்து தேதிக்கு அவர் கடக ராசியில் உச்சமடைய போகிறார். இந்த நீர் ராசிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய கடகம், விருச்சிகம், மீனம் இந்த மூணு ராசிகளுக்கும் முதல்ல கடகத்துக்கு பன்னெண்டாம் வீடு அப்படிங்கிற ஒரு அமைப்பிலும், பிறகு விருச்சிகத்துக்கு எட்டாம் வீடு அப்படிங்கிற அமைப்பிலும், மீனத்துக்கு நான்காம் வீடுங்கிற அமைப்பிலும் இவர் என்னென்ன பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருக்கிறார். இப்போ கடகத்தை பார்த்தோம் அப்படின்னா குரு பகவான் பன்னெண்டாம் வீட்டில் மறைந்தது ஒரு விதத்தில் என்ன பிளஸ்ஸை கொடுக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, எட்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகுவை பார்க்கிறார். அதனால வந்து என்னன்னா, எட்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பொதுவாகவே நிறைய அணுகுண்டுகளை போடக்கூடிய அளவுக்கு பவர் நிறைந்தவர். அந்த ஒரு விஷயம் இவர்களுக்கு கட்டாகிறது. இப்போ இதுக்கு முன்னாடி திருவாதிரை நட்சத்திரத்தில் குரு பகவான் இருந்த பொழுது பூச நட்சத்திரத்தில் இருந்தவர்களுக்கு நிறைய பாதிப்புகள் ஏற்பட்டது. அது பூசத்துக்கும் அனுஷத்துக்கும் உத்திரட்டாதிக்கும் ஏற்பட்டது. அது முடிந்து விட்டது. ஏன்னா அவர்களுக்கு லாஸுங்கிறது ஆகிவிட்டது. இதுதான் பூசம் போனது மோசம்னு இதுக்கு முன்னாடி நாம் கொடுத்திருந்தோம். கடகத்தை பொறுத்தவரை அந்த அஷ்டம சனி தான் அவர்களுக்கு நிறைய பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருந்தார். அஷ்டம சனி மாறிய பிறகும் ஏன் அவர்களுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வரவில்லை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பன்னெண்டாம் இடத்தில் இருந்த குரு முதலில் பூசத்தை நசுக்கினார். இப்பொழுது அவர் ஆயில்ய நட்சத்திரத்துக்கு நிறைய பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருக்கிறார். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆயில்யத்தை எடுத்துக்கிட்டோம்னா புதனுடைய நட்சத்திரம், புதனிலிருந்து பார்த்தோம்னா புதன், கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு. இப்போ இவர்களுக்கு இருபத்தி ஆறாவது நட்சத்திரமாக இந்த புனர்பூச நட்சத்திரம் அப்படிங்கிறது வருகிறது. புனர்பூசத்தில் பயணிக்கும் பொழுது அது சில நேரத்துல பார்த்தோம்னா புனர்பூசம் நாலாம் பாதம் இவர்களுக்கு ஆயில்யத்துக்கு ஜென்ம ராசியில் வந்தாலும் பாவ சக்கரத்தில் பார்க்கும் பொழுது அது முப்பது டிகிரிக்கு மேல் வரக்கூடிய அமைப்பு சில இடங்களில் வரும். இப்போ அந்த இருபத்தி ஆறாவது நட்சத்திரம் அப்படிங்கிற ஒரு நட்சத்திரம் இவர்களுக்கு பண முடக்கத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. குறிப்பாக வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயம், கடன் சம்பந்தப்பட்ட விஷயம், பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயம். ஏன்னா இவங்களுக்கு குரு ஆறாம் வீட்டுக்கும் ஒன்பதாம் வீட்டுக்கும் அதிபதியாக வருகிறது. ஒரு பாக்கியம்னா ஒரு லக்ஸரியான ஒரு ப்ராப்பர்ட்டி, அதுக்காக கடன் வாங்குவது. அது சில நேரங்களில் வெளிநாட்டில் போய் நாம் அந்த ப்ராப்பர்ட்டியை வாங்குவது. இப்போ கடனுக்கே கடன், அதுக்கு நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்டு, அதுக்கு முதலீடு செய்து அந்த பணமானது கடல்ல போட்ட பெருங்காயம் மாதிரி அது எங்கே போச்சுன்னு தெரியாது, திரும்ப வருமா அப்படிங்கிறதும் தெரியாத அளவுக்கு இவர்கள் ஏதோ ஒரு விதத்தில் முதலீடு செய்து முடக்கம் அப்படிங்கிற ஒரு நிலைமையைத்தான் அனுபவித்து கொண்டிருக்கிறார்கள். இது கூடுதலாக கடகராசிக்கு என்னாச்சு அப்படின்னா, ஒரு அத்தியாவசிய தேவைக்கு கூட சில நேரங்களில் கையில் பணமில்லை, நாம் மற்றவர்களை எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்படுகிறது. இந்த பக்கம் நிறைய பணமோ முதலீடோ இருக்கிறது, ஆனால் இல்லை. ஏன்னா ஏன்னா அது எங்க இருக்கு அப்படிங்கிறது தெரியவில்லை. நம்ம அவசரத்துக்கு அதை எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் நாம் மாட்டிக்கொண்டு விட்டோம். அப்போ ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் ரொம்பவும் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும், குறிப்பா ஒரு முதலீடு சம்பந்தப்பட்ட விஷயத்தில். விருச்சிகத்தில் கேட்டைக்கு இது பதினேழு அப்படின்னு சொல்லக்கூடிய எட்டாம் வீட்டில் வரக்கூடிய குரு, இதுதான் அஷ்டம குரு. அவர் ரெண்டாம் வீட்டை பார்க்கிறார். அப்போ ஐந்தாம் வீட்டுக்கும் அவர் ஆதிபத்தியமாக வருகிறார். இப்போ கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம். அவர்களுக்காக இவர்கள் போய் முதலீடு செய்தது. அந்த முதலீடெல்லாம் பார்த்தோம்னா, குறிப்பாக கொஞ்ச நாட்களுக்கு முன்பு நான் வெளிநாடு போயிருந்த பொழுது யுவராஜ் அப்படின்னு என்னுடைய கிளைண்ட் ஒருத்தர் ஒரு முதலீடுக்காக போகிறார். இப்போ யுவராஜ்னு பேரை கேட்டாலே, யுவராணின்னு பேரை கேட்டாலே நீங்கள் என்ன நட்சத்திரம் என்ன ராசி எல்லாம் கேட்க வேணாம், அது விருச்சிகத்தில் வரக்கூடிய கேட்டை நட்சத்திரம் தான். ஏதோ ஒரு கரன்சி வெள்ளைக்காரன்ட்ட போய் நாங்கள் முதலீடு செய்ய போகிறோம்னு கட்டுக்கட்டாக அந்த ஒரு கரன்சியை எடுத்து போகிறார்கள். நான் சொன்னேன், நீங்கள் பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம், டெபாசிட் கொடுக்கலாம், எஃப் ஐஎம்பிஎஸ்ஸாக அந்த ஆர்டிஜிஎஸ் பண்ணலாம், ரெசிப்ட் வாங்கி கொள்ளலாம், பில் வாங்கி கொள்ளலாம். அதெல்லாம் இல்லை சார், இது வேறு கரன்சி சார், கேஷாக தான் சார் கொடுக்கணும், வெளிநாட்டிலிருந்து வெள்ளைக்காரர்கள் வந்திருக்கிறார்கள். நான் சொன்ன வெள்ளைக்காரர்கள் பொதுவாகவே ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்மை கொஞ்சம் மட்டம் தட்டுவார்கள். இது வந்து உளவியல் ரீதியாக கூட நிறைய இடத்துல நடக்குது. நீங்கள் வந்து போறீங்க, அவங்க உங்களுக்கு சரிசமமாக உட்காந்து பேசி உங்களுக்கு ஃபுட் ஆஃபர் பண்ணுறாங்க, பொஃபே ஆஃபர் பண்ணுறாங்க அப்படின்னா கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நீங்கள் இன்னும் ஒரு பெரிய டெக்னாலஜியோ ஒரு பெரிய கான்செப்டோலாம் போய் அவங்கள்ட்ட ப்ரெசன்ட் பண்ண போகிறதில்லை. உங்களிடம் இருக்கக்கூடிய பணத்தை தான் அவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். கேட்டால் ஆப்பிள் வருங்கிறார்கள், அப்புறம் ஆப்பிள் வந்த பிறகு அது ஆப்பு வைக்கும். இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த மாதிரி நேரத்தில் ஒரு நூறு பேர் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு நபருக்கு ஏதோ ஒரு பெரிய பரிசு வந்தது, ஒரு ரொக்கம் வந்தது அப்படின்னு சொல்லி எல்லாரும் அவருக்கு கை தட்டுவது போல் மற்றவர்களையும் தூண்டி விடுவார்கள். இதை யார் பண்ணுவாங்கன்னா கூட இருக்கக்கூடிய நபர்களே பண்ணுவார்கள். என்ன இன்டைரக்டா பார்த்தா அவங்க ஒரு பத்து பேரை சேர்த்து விட்டா அவங்களுக்கு ஒருத்தருக்கு இவ்வளவு கமிஷன் அப்படிங்கிற மாதிரி வரும். இந்த விஷயம் நமக்கு தெரியாது. நம்ம என்ன பண்ணுவோம், குழந்தைங்க படிப்புக்கு வச்சிருக்கக்கூடிய அமௌண்ட்டு, இல்லை இடம் வாங்குறதுக்கு, வாங்கின இடத்துல வீடு கட்டுறதுக்கு, இல்லை வெளிநாட்டில் போய் பசங்களை படிக்க வைக்கிறதுக்கு, வீட்டில் சுபகாரியம் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வச்சிருக்கக்கூடிய ஒரு எக்ஸ் அமௌண்ட்டு நமக்கு ஒரு ஆறு மாசத்தில் ஒரு வருஷத்தில் அஞ்சு எக்ஸாக பத்து எக்ஸாக வரும்னு பேராசைப்பட்டு அந்த பணத்தை போய் முதலீடு செய்வோம். பிறகு அந்த ஆப் ஒர்க் பண்ணாது, கொடுத்த பணத்துக்கு ரெசிப்டும் கிடையாது, அது எங்க போச்சுன்னு தெரியாது, அதுக்கு வந்து ஒரு ப்ராப்பராக ஆஃபீஸ் அட்ரஸும் கிடையாது. இதுதான் அஷ்டமத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய நிதியினால் நஷ்டம், அவமானம், தோல்வி. கூடுதல் கவனம் குறிப்பா ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி வரை இந்த விருச்சிக ராசிக்கும் கடகத்துக்கும் மீனத்துக்கும் தேவை. மீனத்தை பொறுத்தவரை எங்க ராசி அதிபதி தானே சார் குரு அப்படின்னா, தன் விரலால் தன் கண்ணை குத்தி கொள்வது போல், தன் வார்த்தைகளால் தங்களுக்கே ஏதோ ஒரு டேஷ் வைத்துக் கொள்வது போல், ஒரு கேந்திரத்துக்கும் இன்னொரு கேந்திரத்துக்கும் அதிபதியான குரு கேந்திராதிபத்திய தோஷமாக வருகிறது. அது ஆல்ரெடி உத்திரட்டாதி நட்சத்திரத்தை பிளாஸ்ட் பண்ணி விட்டது. எப்போ பண்ணதுன்னா அது திருவாதிரையில் இருக்கும் பொழுதே அது எட்டாவது நட்சத்திரமாக வந்து வம்பு, வழக்கு, தோல்வி, பிரச்சனை, கடன், நோய், எதிரி, அவமானம், குறிப்பா இடம் சம்பந்தப்பட்ட விஷயம், வீடு சம்பந்தப்பட்ட விஷயம், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், தொழில் முடம். இப்போ ரேவதிக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. எப்படின்னா ரேவதிக்கு எட்டாவது நட்சத்திரமாக புனர்பூசம் வருகிறது. இவங்க ராசியாதிபதி தான் குரு. ஆனாலும் எட்டாம் நட்சத்திரம்ங்கிறது நமக்கு நிறைய இடங்களில் தோல்வி, அவமானம், குறிப்பா குழந்தைகளுடைய கல்வி. அதுக்காக நான் கடன் வாங்கினேன், வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சேன், படிக்க வச்சேன். வந்ததுக்கப்புறம் இந்த டாக்டர் இல்லைங்க கம்பவுண்டரா கூட நாங்கள் எங்கள் ஊரில் இந்த ஒரு சான்றிதழெல்லாம் மதிக்க மாட்டோம், திரும்பவும் நீங்கள் இங்கே முறையாக எக்ஸாம் எழுதிட்டு தான் பாஸ் பண்ணினா தான் நீங்கள் இங்கே டாக்டர்னு அங்கீகரிக்கப்படுவீங்கன்னு சொல்லுவாங்க. கடன் மிச்சம், டாக்குமெண்ட்டு அடமானம், இதனால் கணவன் மனைவிக்குள் பிரச்சனை. ஏன்னா அந்த டாக்குமெண்ட்டை பார்த்தா மாமியார் டாக்குமெண்ட்டாக இருக்கும், இல்லை கணவருடைய அண்ணன் பேரில் இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்டாக இருக்கும். அவர்கிட்ட பதில் சொல்ல முடியாது. ப்ராப்பர்ட்டி கையை விட்டு போக வேண்டிய சூழ்நிலை. இதனால் மன உளைச்சல், நிம்மதி இல்லை, தூக்கம் இல்லை, இதெல்லாம் நிறையா ஓடிக்கொண்டு தான் இருக்கிறது. ஒரு பக்கம் இந்த பக்கம் நம்ம தேய தேய உழைத்தாலும் வரக்கூடிய வருமானம் தேவையில்லாத விஷயங்களுக்குத்தான் போகுமே தவிர ஆக்கப்பூர்வமாக நாம் செலவு செய்கிறோமா அப்படிங்கிறது இல்லை. ஏன் அப்படின்னா குறிப்பாக இடம் வாங்கக்கூடிய இடம், அதாவது நம்ம ஒரு பூமி வாங்குறது, அதுக்காக கடன் வாங்குறது, ஒரு ஒரு வருஷம் கடனை கட்டினதுக்கு அப்புறம் நம்ம ஒரு பெரிய அமௌண்ட்டு கட்டியிருப்போம் அப்படின்னு போய் நம்ம நெகோசியேஷனில் பேச உக்காந்தா, நீங்கள் கட்டினதெல்லாம் ஒன்லி இன்ட்ரெஸ்ட் தான் சார், இன்னும் நீங்கள் அசலுக்கே வரலை அப்படின்னு சொல்லி விடுவார்கள். கூடுதல் கவனம். இப்போ நம்ம அவ்வளவு கையெழுத்து போடும் பொழுது என்ன டேர்ம்ஸு, அதுக்குண்டான ஒரு ப்ராப்பரான பர்சன், ஒரு குருவை வைத்து இந்த விஷயத்தை நாம் எடுக்கலாமா, எடுத்துக்கொள்ள வேண்டாமா, இதனுடைய ப்ளஸ் என்ன, மைனஸ் என்ன போன்ற அனைத்து விஷயங்களையும் ரொம்பவும் அனலைஸ் பண்ணி இந்த ஒரு கோர்ஸுக்காக இந்த யூனிவர்சிட்டிக்கு போகிறோம், நம்ம குழந்தைய அனுப்புகிறோம், அது அங்கீகரிக்கப்படுகிறதா, முடிந்த பிறகு அந்த ஊர்லேயே குழந்தைக்கு வேலை போட்டு கொடுப்பதாக சொல்வார்கள். முடிக்கக்கூடிய நேரத்தில் இன்னும் ஒரு மாசத்துல உங்களுக்கு வீடு வேலை கிடைக்கல அப்படின்னா நீங்கள் ஊருக்கு போகணும்னு சொல்லிவிடுவாங்க. அந்த ஒரு மாசமும் பார்த்தோம்னா அங்கே பிஸா கார்னர்லேயும் மெக்டொனால்ட்லேயும் ஹோட்டல்லையும் ஏதோ ஒரு வேலை அப்படிங்கிற மாதிரி அந்த குழந்தையும் கஷ்டப்பட்டு செய்து கொண்டு தான் இருக்கும். நிறைய பேருக்கு ஆரம்பத்தில் ஃபால்ஸ் ப்ராமிசஸ் கொடுத்து கடைசியில் அந்த விஷயம் நடக்கலை அப்படிங்கும் பொழுது குறிப்பாக அது முதலீடு சம்பந்தப்பட்ட விஷயமாக இருக்கும் பொழுது தோல்வியும் கடனும் மிச்சமாகும். கூடுதல் கவனம் இப்பொழுது கடகராசியும் விருச்சிக ராசியும் மீன ராசியும் எடுத்துக்கொள்ள வேண்டும். பரிகாரம்னு வரும் பொழுது வியாழக்கிழமைகளில் குரு வழிபாடு. இப்போ குரு குறிகாட்டக்கூடியது கோல்டு. கோல்டெல்லாம் தானமாக கொடுக்கக்கூடிய அளவுக்கு பட்ஜெட் கண்டிப்பாக இல்லை, அதோட ப்ரைஸ் அந்த மாதிரி இருக்குது. இப்போ இந்த கொண்டக்கடலை வைத்து பிரசாதம் செய்வது, நேவித்தியம் செய்வது, வரக்கூடிய பக்தர்களுக்கு விநியோகம் செய்வது, மஞ்சள் கலர் வஸ்திரம் தானம் கொடுப்பது, படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உங்களால் முடிந்த நோட்டு புஸ்தகம் போன்ற விஷயங்கள் வாங்கி கொடுப்பது. ஒருவேளை உங்களுக்கு பொருளாதார சூழ்நிலை நன்றாக இருந்தால் புத்திர பாக்கியத்துக்காக உங்களிடம் வேலை செய்யக்கூடிய நபர் யாராவது ஒருவேளை மெடிக்கலுக்கு போகணும்னு சொல்கிறாங்க அப்படின்னா அந்த மெடிக்கல் எக்ஸ்பென்ஸு உங்களால் முடிந்த ஒரு உதவியை செய்வது. இதெல்லாம் உங்களுக்கு வரக்கூடிய நிறைய பிரச்சனைகளிலிருந்து கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு ரிலீஃப் ஏற்படுத்தி கொடுக்கும். வியாழக்கிழமைகளில் குரு வழிபாடு, மகான்கள் வழிபாடு, தட்சிணாமூர்த்தி வழிபாடு, நவக்கிரகங்களில் சொல்லப்பட்டுள்ள அந்த குருஸ்தலம் ஆலங்குடிக்கு ஏதாவது ஒரு வியாழக்கிழமை சென்று குறிப்பா பூஜைகள், புனஸ்காரங்கள், அபிஷேகங்கள், அன்னதானங்கள் செய்வது, வியாழக்கிழமைகளில் சைவ உணவு எடுத்துக்கொள்வது, தொடர்ச்சியான குரு வழிபாடு, ராகவேந்திரர், ரா ராமானுஜர், இதே மாதிரி சீரடி பாபா, இந்த மாதிரி மகான்கள் வழிபாடு கைமேல் பலன் உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். மேலும் நிறைய வீடியோஸ் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.